வந்திருக்கு, இதுல ஐஎஸ்ஐயும் சைனாவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மசோதா வந்த உடனே ஆர்எஸ்எஸ் இஸ்லாமியர்களை தாக்குவதோடு நிற்கவில்லை, அனைத்து சிறுபான்மை மக்கள் மீதும் தாக்கம், தலித் மக்கள் மீது தாக்கம். ஏனென்றால் இவர்கள் மத சார்பின்மையை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் We the people of India என்பது ஜஸ்ட் லைக் that வந்துவிடவில்லை. 165 நாட்கள் விவாதித்து ஜஸ்டிஸ், ஃப்ரெட்டர்னிட்டி அண்ட் ஈக்குவாலிட்டி என்பது உள்ளடக்கத்தோடு வந்தது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 26 மிக தெளிவாக சொல்லுகிறது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதமும் அவர்களுடைய மதத்தின் சொத்துக்களை பராமரித்துக் கொள்ளக்கூடிய உரிமை உண்டு என்று. அந்த உரிமையை பறித்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அல்ல, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பஹல்காம்ல வன்முறை தாக்குதலின் காரணமாக 26 உயிர்கள் இறந்தார்கள். அதை எதிர்த்தோம் அனைவருமாக, ஒட்டுமொத்தமாக மனிதாபிமானம் கொண்ட அனைவருமே எதிர்த்தோம். அங்கே மதம் அல்ல, அங்கே அடிபட்டவர்களை எல்லாம் காப்பாற்றியவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள். எந்த சமூக வலைத்தளத்தை வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை பரப்பிக் கொண்டிருக்கிறீர்களோ அதே சமூக வலைத்தளங்களில் அதுவும் வந்தது. பார்க்க வேண்டும். ஆனா பஹல்காம்ல உயிரிழந்த நார்வாலுடைய மனைவி ஹிமான்ஷி நார்வால் கையெடுத்து கும்பிடுற உங்களை, என்னுடைய கணவர் இறந்து விட்டார், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் எங்களுக்கு உதவி செய்தார்கள், இங்கே இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை பரப்பாதீர்கள் என்று கையெடுத்து கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னவரை மறுநாள் இதே சோஷியல் மீடியா அவருக்கு எதிரான ட்ரோல்ஸ். இதைத்தான் அமைதி வேண்டும் என்று கேட்ட ஒரு பெண் சோஃபியா குரேஷியை வைத்துக் கொண்டு ஒரு அரசியல். இந்த அரசியல் இன்றைக்கு இல்லை. என்னைக்கு அஹ்லாக் ஹுசேனை கொல்ல ஆரம்பித்தார்களோ, என் வீட்டில் மாட்டுக்கறி இல்லை என்று சொன்ன பொழுது, இல்லை உன் வீட்டில் இருக்கிறது என்று அடித்தே கொன்றது இந்த கூட்டம். 11 வருஷத்துக்கு முன்னால ஜுனேத் பக்ரீத் அன்றைக்கு தன்னுடைய தங்கைக்காக துணிமணியை வாங்கிட்டு ட்ரெயின்ல போகும்பொழுது ட்ரெயின்லேயே அடித்து கொன்றது இந்த RSS கும்பல். மத வெறி. இந்த மத வெறியை எல்லாம் எதிர்த்து கொண்டு இந்திய ஜனநாயகம் முன்னேறி கொண்டுதான் இருக்கும். வக்ஃப் சொத்துக்களை பற்றி இவர்களுக்கு என்ன தெரியும்? இந்தியாவில் 12ஆம் நூற்றாண்டில் கோரி முகமது வந்த பொழுதிலிருந்தே வக்ஃப் இந்தியாவில் இருக்கிறது.
இந்து அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம், அரசிடம் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் இந்துக்களிடம் ஒப்படை என்று சொல்லுகிறான். நாம் கேட்கின்றோம், எந்த இந்துவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தெளிவாக சொல். எந்த இந்துடா? அர்ஜுன் சம்பத்துக்கு அப்புறமா அல்லது குருமூர்த்தியிடமா? யாரிடம் ஒப்படைப்பது? ஆக இங்கே மக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய, அரசு நிர்வகிக்கக்கூடிய இந்த நிலத்தை எல்லாம் பார்ப்பனர்கள் கையில் ஒப்படை என்று சொல்லுகிறான். அனைத்து மக்களுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்களை எல்லாம் மோடி அரசிடம் ஒப்படை என்று சொல்லுகிறான். ஆக எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் நிலத்தை அபகரிக்கக்கூடிய விஷயத்தில் தெளிவாக இருக்கிறான். ஆக தோழர்களே, நாம் அனைவரும் ஒன்றுபட்டு போராட வேண்டும். இன்னும் கிறிஸ்தவர்களுக்கு என்ன வச்சிருக்கான்னு தெரியல. அவர்களுக்கும் ஏராளமான சொத்துக்கள் இருக்கின்றன. அவர்களுக்கு என்று என்ன சட்டத்தை கொண்டு வரப் போகிறான் என்று நமக்கு தெரியாது. ஆக நாம் இங்கே இந்துக்களா, இஸ்லாமியர்களா, கிறிஸ்தவர்களா என்பதையெல்லாம் கடந்து மானிட குல விரோதியாக இருக்கக்கூடிய மோடி அரசை வேறு இருக்கக்கூடிய உறுதிமொழியை நாம் முன்னெடுக்க வேண்டும். இவர்களுடைய திட்டத்திற்கும் சதிக்கும் எதிராக தமிழ்நாடு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும். இந்த சுதந்திர இந்தியாவில் எந்த ஏழை எளிய மக்களுக்கும் இன்னல் நேர்ந்தால் எழுந்து நிற்கக்கூடிய முதல் குரலாக தமிழ்நாட்டின் குரல் இருக்கிறது. அந்த வகையில் நாம் நிச்சயம் இந்த போராட்டத்தில் வெல்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக கண்டன உரை நிகழ்த்த SDPI கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களை அழைக்கின்றேன்.
மிகச் சிறப்பான முறையில் நமது சென்னை மாநகரத்தில் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கிற அந்த மாபெரும் முழக்கத்தோடு அகில இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியம் தமிழ்நாடு பிரிவின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்விற்கு தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய ஜனாப் இப்னு சவுத் அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு பின்பாக அல்லது எனக்கு முன்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே, மரியாதைக்குரிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அகில இந்திய தலைவர் பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் காதர் முஹைதீன் சாஹிப் அவர்களே, பேசி சென்றிருக்கிற அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் MH Jawahirullah Sahib அவர்களே, எனக்கு முன்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, டெல்லியிலிருந்து வருகை தந்திருக்கிற அகில இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய STUR Ilyas அவர்களே, ஹனீஃபா மன்பை அவர்களே, மிகச்சிறப்பான இந்த நிகழ்வில் உரையாற்றுவதற்காக காத்திருக்கிற பாராளுமன்றத்தினுடைய ஆட்ட நாயகனாக மிகச்சிறப்பான முறையிலே வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக.